தமிழ்நாட்டில் அடுத்த 4 நாட்களுக்கு 109 டிகிரி பாரன்ஹீட் வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் 8ஆம் தேதி வரை ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதியில் 105 முதல் 109 டிகிரி பாரன்ஹீட் வரையும், சென்னை உட்பட இதர மாவட்டங்களில் 104 டிகிரி பாரன்ஹீட் வரை வெயில் சுட்டெரிக்கும் என வானிலை மையம் கூறியுள்ளது. அதே நேரம் வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அடுத்த 2 நாட்களுக்கு தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளது. அதே நேரத்தில் 7ஆம் தேதியன்று தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும், 8ஆம் தேதியன்று கூடுதலாக விருதுநகரிலும் தென்காசி, நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.